மதுரை மற்றும் திருச்சி மக்களே தயாராகுங்கள். மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயில் குறித்தான அறிவிப்புகள் மிக விரைவில் வெளியாக இருக்கிறது. இதனால் மதுரைக்கு தானே லாபம், எதனால் திருச்சியை கூறுகிறீர்கள் என்று கேட்டால் அதில் தான் மிகப்பெரிய ட்விஸ்ட் காத்திருக்கிறது. மதுரை பெங்களூர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் குறித்தான ஒரு முக்கியமான அப்டேட் கிடைத்திருக்கிறது. இன்றைய தினம் அதை பற்றி தான் ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான ஆல்ல போட்டுருங்க. லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிற இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பல மாதங்களாகவே சமூக ஊடகங்களிலும் செய்தி சேனல்களிலும் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட டாபிக் தான் மதுரை பெங்களூர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ். கடந்த வந்தே பாரத் அறிமுகத்தின் போது கூட இந்த ரயிலை அறிமுகப்படுத்த போறதாக பல பேச்சுகள் நடைபெற்று வந்தது. அதன் பிறகு அந்த டாபிக் அப்படியே சைலண்ட் ஆயிருச்சு. லேட்டஸ்ட்லி சில வாரங்களுக்கு முன்பு வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் மதுரையில் உள்ள பிட்லைனில் சோதனை செய்யப்பட்டது. மதுரையிலிருந்து திருநெல்வேலி, கரூர் இது போன்ற பல்வேறு வழித்தடங்களில் சோதனை செய்யப்பட்டது. மீண்டும் தற்போது இந்த வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் மானாமதுரை சந்திப்பு ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயில் பெட்டிகள் மானாமதுரை சந்திப்பு ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் பொழுது நமக்கு முழு தகவலும் கிடைக்க விட்டுவிட்டது. இந்த ரயில் பெட்டிகள் மதுரை கோட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும் இந்த ரயில் பெட்டிகள் மதுரையிலிருந்து பெங்களூருக்கு தான் விரைவில் துவங்க இருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பெற்றது. தேர்தல் காரணமாக அறிமுகப்படுத்தும் தேதி குறித்தான தகவல்கள் வெளியாகவில்லை அப்படிங்கிற தகவலும் கிடைக்கப்பெற்றது. தற்போது ஒரு இம்பார்ட்டன்டான சோர்ஸ்ல இருந்து நமக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்குது. மதுரை பெங்களூர் இடையே விரைவில் வந்தே பாரத் ரயிலை அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க. ஆனால் இந்த ரயில் திருச்சி வழியாக தான் பெங்களூருக்கு போக போகுது. இதனால மதுரை மற்றும் திருச்சி என இரண்டு பகுதி மக்களுக்கும் ஒரு ஜாக்பாட்டா இது அமைய போகுது. இந்த ரயிலுக்கான ஒரு டென்டேட்டிவ் டைமிங்ஸ் நமக்கு கிடைச்சிருக்குது. அதாவது மதுரையிலிருந்து காலை 5:30 மணிக்கு புறப்படும் வகையிலும் மீண்டும் மதுரைக்கு இரவு 10:30 மணிக்குள் வந்து சேரும் வகையிலும் இந்த ரயிலுக்கான கால அட்டவணையை வடிவமைக்க போறதாக ஒரு தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. முக்கியமா கேட்டுக்காங்க, இது எல்லாமே அன்அபிஷியலான நியூஸ் தான். அபிஷியலான இன்ஃபர்மேஷன் தற்போது வரைக்கும் வெளியாகவில்லை. அது ரயில் அறிமுகப்படுத்தும் போதுதான் அது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவல்கள் கிடைக்கப்பெறும். இந்த வந்தே பாரத் ரயிலை மதுரையிலிருந்து புறப்பட செய்து திண்டுக்கல், திருச்சி, கரூர், சேலம் வழியாக தான் பெங்களூர் கொண்டு போக போறாங்க. முக்கியமான ஒரு டவுட் என்னன்னு பாத்தீங்கன்னா, சேலத்துல இருந்து பெங்களூருக்கு எந்த ரூட்ல போகும் அப்படிங்கிறதா. ஹை சான்சஸ் பாத்தீங்கன்னா பங்காருப்பேட் ரூட் தான். ஏன்னா இந்த ட்ரெயின் திருச்சி போய் சுத்தி போகும்போது அகைன் ஹொசூர் ரூட்ல ரன் பண்றதுக்கு சான்ஸே இல்லை. கண்டிப்பா பங்காருப்பேட் ரூட்ல தான் ரன் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ட்ரெயின் 5:30க்கு கிளம்ப போகுது. சேம் டைமிங்ஸ்ல கோயம்புத்தூர்ல இருந்து வர வந்தே பாரத்தும் சேம் அதே ஹொசூர் ரூட்ல தான் போகும். ஸோ ஹை சான்சஸ் பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து திருப்பத்தூர் அந்த பங்காருப்பேட் இந்த ரூட் வழியாக தான் அந்த ட்ரெயின் பெங்களூர் போகும். பெங்களூர்ல எந்த டெர்மினல் அப்படிங்கிறது தெரியல. ஹை சான்சஸ் SMVT பெங்களூருக்கு இருக்குது. இன்கேஸ் KSR போறதுக்கும் ஹை சான்சஸ் இருக்குது. மதுரை மற்றும் திருச்சி பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளில் ஒன்றான பெங்களூருக்கான பகல் நேர ரயில் வந்தே பாரத் ரயிலாக வர இருக்கிறது. மதுரையிலிருந்து புறப்பட்டு திருச்சி வழியாக பெங்களூருக்கு செல்ல இருக்கிறது. இதன் மூலமாக பகல் நேர இணைப்பு என்பது இரண்டு முக்கியமான நகரங்களுக்கு தமிழ்நாட்டில் கிடைக்கப்பெற இருக்கிறது.
மிக விரைவில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும். அப்போது நம்ம சேனல் அது தொடர்பான அறிவிப்புகளை வெளியிடுவோம். இந்த இன்ஃபர்மேஷன் இப்போ நமக்கு முக்கியமான சோர்ஸ்ல இருந்து கிடைச்சிருக்குது. இதை உங்களுக்கு அப்டேட் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. அண்ட் இந்த முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு அப்டேட் பண்ணது நம்மளுடைய இந்த SIBI KUMAR VLOGS channel மட்டும்தான். யாரெல்லாம் இந்த மதுரை திருச்சி பெங்களூர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. மிக விரைவில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியாகும். அனைவரும் காத்திருப்போம் திருச்சி வழியாக மதுரையிலிருந்து பெங்களூருக்கான இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை வரவேற்பதற்காக. இந்த ஒரு வீடியோ அவ்வளவுதான். Thanks for வாட்சிங். சேனல் கரப்போஸ் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான போட்டுருங்க. லேட்டஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்கிற இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.